வணக்கம் மக்களே, நெக்ஸ்ட் மந்த் ஜூலை 7th stock market live class start ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம். ப்ரைவேட்டாக WhatsApp குரூப் இருக்கும், டிஸ்கஸ் பண்ண. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். புக்கிங் தி சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் புக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான கவர்மெண்ட் ஸ்டாக். இந்த ரெண்டு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா 200 days moving average nearby ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சொல்ல போகிற இந்த ரெண்டு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டே வந்து எல்லாமே ரேலி ஆகி போயிட்டு தான் இருக்குது. அப்படி இருந்தாலுமே இந்த ரெண்டு கவர்மெண்ட் ஸ்டாக்குமே இப்பயுமே அண்டர் வேல்யூவேஷன் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். என்ன பெஸ்ட்டான ரெண்டு கவர்மெண்ட் ஸ்டாக் இருக்குன்னு ரொம்ப சீக்கிரமாக பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first government stock PTC India Financial Service Limited தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக, அதுவும் 39 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனி இது பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப சிம்பிள் தான். யார் எல்லாமே வந்து நம்ம இந்தியா க்ரோ பண்ணுறதுக்காக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே லோன் ப்ரொவைட் பண்ணுறது தான் இந்த கம்பெனியோட வேலை. ஸ்டாக் தி பி பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர்பை 15 மல்டிப்பலில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா அதே வந்து இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா இங்கே 21 இருக்குது. ஆல்மோஸ்ட் இப்போயும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்பயுமே நம்ம ஸ்டாக் பியோட கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இப்போ அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் புக் வேல்யூமே பாருங்கள், இதுவுமே இங்கே 39ல் தான் பார்க்க முடியுது. அதனால் ஓரளவுக்கு இப்போ தான் ஸ்லைடாக வந்து ஓரளவுக்கு இங்கே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இதையுமே இங்கே நோட் பண்ணிக்கிங்க. நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறது இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்க ஸ்டாக். அதனால் இங்கே நம்ம ROCE இங்கே அந்தளவுக்கு பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதே மாதிரியே இங்கே டெட் டு ஈக்விட்டி இருக்குல்ல, இதுவுமே அதிகம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதே சேம் டைம் ROE இங்கே பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தாகணும். ஏன்னா ROE வந்து இங்கே 6.45% தான் இருக்குது. அதுவுமே சொல்ல போச்சுன்னா இங்கேயுமே ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான் பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே நம்ம இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஆல் டைம் ஹை போயிட்டு அண்ட் அண்டர் கரெக்ஷன் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டவுனில் வந்து இப்பயுமே 40% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் இந்த ஸ்டாக்குமே இப்போ கிடச்சிக்கிட்டு இருக்குது. கம்பெனியில் இருக்கிற இங்கே பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து இங்கே 65% ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஓரளவுக்கு 2.62% இங்கே டிவிடெண்ட் ஈல்டுமே தராங்க. அதனால் நீங்கள் டிவிடெண்ட் பர்பஸ்க்காக இந்த ஸ்டாக்கை பை பண்ணுற மாதிரினாலும் இங்கே தாராளமாக வாங்கலாம். இங்கேயுமே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னில் இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு மூவிங் ஆவரேஜ் வந்து இங்கே பார்க்க முடியுது.
200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே பாருங்கள், ஓரளவுக்கு இப்போ தான் வந்து ஓரளவுக்கு இங்கேருந்து 200 டேஸ் மூவிங் ஆவரேஜை இங்கே மேலே இங்கேருந்து கீழேருந்து மேலே போய் ஓரளவுக்கு ரேஞ்சில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கில் ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே சேட்டையுமே வந்து நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல ஒரு மோர் தென் ஒரு 20% நல்ல பெஸ்ட்டான ஒரு ரேஞ்ச் வந்து இங்கே கிடச்சிருக்கு. சேம் டைம் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்ச்குள்ளேயே தான் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த ரேஞ்சில் இங்கே கீழே வந்துச்சு, ஒரு நல்ல பெட்டரான இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பவுமே ரொம்ப சீக்கிரமாக போயிடுச்சு. அதேமாதிரி செகண்ட் டைம் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ரேஞ்சில் கீழே வந்துச்சு. அண்ட் சேம் டைம் இங்கேருந்துமே சப்போர்ட் எடுத்துகிட்டு இங்கே மேலே போயிருக்கு. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான இண்டிகேட்டர் தான். அது ரேஞ்ச் இது மட்டும் இல்லை, அண்ட் சேம் டைம் இதுவுமே நல்லா இங்கே கிளியராக பார்க்க முடியும். 200 டேஸ் இங்கேருந்து மூவிங் லைன் இருக்குது பார்த்தீங்களா, இங்கேயுமே கண்டினியூவாக சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்கு. அதேமாதிரி இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சப்போர்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்துமே ரிவர்ஸ் வந்து இங்கே மேலே போயிருக்கு. அதனால் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸில் நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன் இங்கேயுமே பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே நம்ம இங்கே பை பண்ணோம்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் நம்ம பாட்டமில் பை பண்ணி அண்ட் நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணோம்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 20% நல்ல ஒரு பெட்டரான ரிட்டர்ன் பார்க்குறதுக்குமே இங்கே பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம பை பண்ணுற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற 39 ருபீஸ் ப்ரைஸ் இருக்குல்ல, அங்கேயே நம்ம பை பண்ணலாம். அண்ட் நம்ம டார்கெட் வந்து 20% நம்ம ப்ராஃபிட் வந்துச்சுன்னா டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். நல்ல ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே second stock Gujarat State Petronet Limited தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 305ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஸ்டாக் தி பி பாருங்கள், இங்கே 10 மல்டிபிளில் இருக்குது. அதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா இங்கே 17ல் இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ROCE இங்கே 21% இருக்குது. அதே மாதிரி ROE பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு நியர் அபவுட் வந்து 60% இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாகவே நல்ல பெட்டராகவே தான் இங்கே பார்க்க முடியுது. இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், ஒரு நல்ல விஷயம்னு கூட சொல்லலாம். இங்கே டெட் ஈக்விட்டி பாருங்கள், வெறும் ஜஸ்ட்டு 0.01 தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப லைட்டாக தான், ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா கடனே இல்லாத கம்பெனின்னு கூட ரொம்ப கிளியராகவே சொல்லலாம். அண்ட் சேம் டைம் பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே பாருங்கள், இதுவுமே இங்கே ரொம்ப கிளியராக இண்டிகேட் பண்ணுது. கம்பெனி கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இவங்க பிளட்ஜே பண்ணலை. கம்பெனி கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இவங்க இங்கே பிளட்ஜே பண்ணலை. இதுவுமே ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்கான விஷயம் தான். அதேமாதிரி இங்கே நம்ம டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னுமே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 24% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதேமாதிரி இங்கேயுமே பார்க்கும்போது 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, அதுக்கு கீழே தான் வந்து இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னொன்று நம்ம ஃபைனான்சியல்ஸில் பார்க்கும்போது இங்கே ஒரு நெகட்டிவாக இருக்கு தெரிகிற மாதிரி ஒரு விஷயம் தெரியும். நம்மளோட ப்ரமோட்டர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா இங்கே வெறும் ஜஸ்ட் வந்து இங்கே 37% மட்டும்தான் இங்கே ப்ரமோட்டர் ஹோல்டிங் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து இந்த மாதிரி பார்க்கக்கூடாது. இங்கே ஸ்ட்ராங் அண்ட் பிளேயர்ஸ் எவ்வளோ பேர்கிட்ட ஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸில் வந்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே ரீட்டைலர்ஸ் வந்து நம்ம பப்ளிக் கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் இங்கே நல்லா கவனிங்க, இங்கே வெறும் ஜஸ்ட் இங்கே 10% மட்டும்தான் இங்கே ஸ்டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரீட்டைலர்ஸ் பப்ளிக் கிட்ட இருக்குது. மீதி இருக்கிற எல்லா ஸ்டேக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் அண்ட் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான அப்ரோச் தான். சேம் டைம் நான் டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னையுமே இங்கே ஆல்ரெடி சொன்ன மாதிரியே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மூவ்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, இதை முதல்ல ரிமூவ் பண்ணிக்கிறேன். இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. ரெசிஸ்டன்ட் லைனுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு நல்ல பாசிட்டிவான சைன் தான். இப்பயுமே நம்ம பை பண்ணுறதுக்கு ஒருவேளை நம்ம இப்பயுமே பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்னில் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இங்கே குவார்டர்லி ரிசல்ட்டுமே ஒன்ஸ் இங்கே அனலைஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவ் சைன் இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே குவார்டர்லி ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. சேல்ஸுமே இதே லாஸ்ட் குவார்டர் மார்ச்சில் பார்த்தீங்கன்னா 4200 க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருந்திருக்கு. அதையுமே இந்த கரண்ட் மார்ச் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல பெட்டராகவே இன்க்ரீஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து 4500 க்ரோர் நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸுமே அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரியே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு நல்ல பெட்டராகவே லாஸ்ட் மார்ச் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே 540 க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்திருக்கு. அதையுமே இப்போ இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 660 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா 100 க்ரோர்ஸ்க்கு மேலே, 120 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே பெட்டரான ஒரு நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான அது பாசிட்டிவான அப்ரோச் தான். டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான அதுவும் கண்டினியூவாக இங்கே ஆஃப்டர் வந்து நம்ம எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நல்ல ஒரு பாசிட்டிவான மார்க்கெட்டுமே ரேலியில் மேலே தான் இருக்குது. அதேமாதிரி இங்கேயுமே கண்டினியூவாக க்ரீன் கேண்டலுமே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கேருந்து பாசிட்டிவ் சைன் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இந்த ஸ்டாக்கை நம்ம இப்பயுமே பை பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 15% நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இதையுமே நல்லா கிளியராக கவனிங்க. இப்பயுமே நம்மளது ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, அதுக்கு கீழே தான் வந்து இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இங்கே கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தோன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு 17% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்க முடியுது.
இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற 309ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குல்ல, சாரி 304ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 17% ப்ராஃபிட் ரிட்டர்னில் நம்ம இந்த ஸ்டாக்கையுமே டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ரெண்டு ஸ்டாக்ஸ்லேயும் நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களும் அனலைஸ் பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தான் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட்டு 3% அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்குமே அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த பட்டனை தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான கவர்மெண்ட் ஸ்டாக்கை பற்றியுமே உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? வேறு எந்த ஸ்டாக்கு பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.